சமீபமாக இந்த டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நிறைய இடங்கள்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நாள் பண்ணக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், காலையில் எழுந்தவுடனே ஒரு ஸ்மூத்தி வந்து எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டீடாக்சிஃபிகேஷனை பற்றி சொல்லப்படுது. பட் இந்த டீடாக்சிஃபிகேஷன்னா என்ன, இது யார் யாருக்கெல்லாம் வந்து தேவைப்படும், இந்த டீடாக்சிஃபிகேஷன் எடுக்க வேண்டியவங்க என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும், ஸோ இது எடுத்த பிறகு நம்ம எப்படியெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க ஒரு நாள் டீடாக்சிஃபிகேஷன் எடுக்கலாம், இல்லை வந்து ஏழு நாள் டீடாக்சிஃபிகேஷன் எடுக்கணும், இல்லை டெய்லி டீடாக்சிஃபிகேஷன் எடுக்கணும். இந்த எல்லா மெத்தட்ஸுமே இருக்குது. இது யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ முதல்ல டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னா, இப்போ நவீன மருத்துவத்தில் சொல்கிறோன்னா நம்ம உடம்புல ஆறு உறுப்புகள் வந்து கழிவு நீக்க வேலையை வந்து செய்யுது. அதில் முக்கியமானது நம்மளுடைய சிறுநீரகங்கள். சிறுநீரகங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரியா, கிரியாட்டினைன், யூரிக் ஆசிட், இன்னும் வந்து அதிகப்படியான நீர், இதெல்லாமே வந்து வெளியேற்றுது. அதே மாதிரி நம்மளுடைய மலக்குடல். ஸோ மலக்குடல் வந்து தேவையில்லாத கழிவுகள், நம்ம உணவில் வந்து எஞ்சி இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து உடல் மூலமாக வந்து வெளியேற்றுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய நுரையீரலும். ஸோ நம்மளுடைய மூச்சு காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உள்ளே வந்து எடுத்துட்டு அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியேற்றுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தையும் வந்து இது வெளியேற்றுது. இதே மாதிரி தான் கல்லீரல். நம்ம உடம்புல எந்தெந்த வகையான மூலக்கூறுகள்லாம் இருக்கணும், எதெல்லாம் உடம்பை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிறத வந்து நம்ம உடம்புக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு கழிவு நீக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய கல்லீரல் வந்து செய்கிறது. அதே மாதிரி தான் நம்மளுடைய மண்ணீரலும். ஸோ மண்ணீரல் அப்படிங்கிறது வந்து ஒரு நூற்றி இருபது நாள் முடிஞ்ச நம்மளுடைய ஆர்பிசி, டபிள்யூபிசி இந்த மாதிரியான சில விஷயங்கள். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சில வகையான பாக்டீரியங்கள் வந்து இறந்து போன பிறகு இதை வெளியேற்றதும் நம்மளுடைய இந்த மண்ணீரல் தான். இந்த உறுப்புகள் எல்லாமே வந்து கழிவு நீக்க வேலைகளை வந்து செஞ்சுட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட அன்றாட வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், அதே மாதிரி நம்மளுடைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சில வகையான கேசஸ், இதெல்லாமே வந்து நம்ம உடலுக்குள்ளே போகும் பொழுது, அதே மாதிரி நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், இது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே வந்து சில மாற்றங்களை வந்து உண்டாகுது. இந்த கழிவுகளை நம்ம உடலால் வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம உடல் தான் இந்த கழிவுகளை வெளியேற்ற போது, ஆனாலும் கூட சில சிரமத்தோடு இந்த கழிவுகளை வந்து அது வெளியேற்றுறது. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கழிவுகளை வெளியேற்ற முடியாமல் தேங்கும் பொழுதுதான் நாம் நோய்வாய்ப்படுறோம். ஸோ இதுதான் நவீன மருத்துவத்தில் கழிவு நீக்கத்துக்கு, அதாவது டீடாக்சிஃபிகேஷனுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் சித்த Ayurveda மருத்துவத்தில் இந்த கழிவு நீக்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புக்குள்ளே தேங்கக்கூடிய ஆமம், அதாவது வந்து நம்மளுடைய சூழ்நிலையினால நம்ம உடலுக்கு உண்டாகக்கூடிய மாற்றங்கள், பருவ காலத்தினால நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய மாற்றங்கள், நம்ம உணவின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய தவறுகள், ஸோ நம்ம காலநிலைக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய பசிக்கு ஏற்ற மாதிரியும், நம்மளுடைய உடலோட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் நாம் வந்து உணவுகளை எடுத்துக்காமல் வந்து இருக்கிறது, நம்மளுடைய எண்ணங்களில் உண்டாகக்கூடிய கோபம், வருத்தம், இந்த மாதிரியான செயல்முறைகள், இதனால நம்ம உடம்புல வந்து கழிவுகள் வந்து தேங்க ஆரம்பிக்குது. இதை தான் வந்து ஆமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி தேங்கக்கூடிய இந்த ஆமம் அப்படிங்கிறது நம்ம உடம்போட உயிர் ஓட்ட சக்தியையும் பிராண சக்தியையும் வந்து இது தடை செய்கிறது. ஸோ அந்த மாதிரி தடை செய்யும் போது தான் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல நமக்கு வந்து பாதிப்புகள் உண்டாகுது. அந்த எந்தெந்த இடங்கள்லாம் பலகீனமாக இருக்கோ அந்த இடங்கள்ல வந்து பாதிப்பை வந்து உண்டாக்குது. நம்மளுடைய மனநிலையிலையும் வந்து பாதிப்பை வந்து உண்டாக்குது. வாத பித்த கஃபத்திலையும் பாதிப்பை உண்டாக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு உடல் தாதுக்கள்ல வந்து எது பலகீனமாக இருக்கோ அங்கே வந்து பாதிப்பை உண்டாக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தில் சொல்லக்கூடிய கழிவு நீக்கத்துக்கு அவசியமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. இதனால தான் நம்மளுடைய சித்தர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணுமா, ஒவ்வொரு நாலு மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் வந்து பேதிக்கு மருந்து எடுத்துக்கோங்க. அதாவது நோயே உங்கள் உடம்புல இல்லை, ஆனாலும் நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கழிவு நீக்க முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதே விஷயந்தான். ஸோ நாம் யாரெல்லாம் இந்த கழிவு நீக்கத்தை வந்து பண்ணணும், அதாவது டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தொடர்ந்து செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது, சரியாக பசி எடுக்க மாட்டேங்குது, இல்லை அடிக்கடி பசி எடுத்துகிட்டே வந்து இருக்குது, நான் சாப்பிட்டாலும் அது வந்து சரியான முறையில் வந்து செரிமானம் ஆக மாட்டேங்குது, வயிறு எப்பவுமே வந்து உப்புசமாக வந்து இருக்குது, எனக்கு மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் சரியாக செரிமானமாக அப்படியே வந்து மலம் மூலமாக வெளியேறுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக டீடாக்சிஃபிகேஷன் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ஆமம் அப்படிங்கிறது உங்கள் குடலில் வந்து தேங்கியிருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பருக்கள் வந்து உண்டாகிறது, தோலில் சொரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி எக்ஸிமா மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது, தோலில் வந்து வறட்சி தன்மை வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆமம் அப்படிங்கிறது தோலில் வந்து தேங்கி இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்களும் வந்து கழிவு நீக்கத்தை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து டயர்டாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னே தெரியாது, நான் நிறைய வேலைகள்லாம் செய்யலை, ஆனாலும் எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது அவங்க உடலில் வந்து அது முறையாக உறிஞ்சப்படாமல் வந்து அது கழிவுகளாக வெளியேறி தொடர்ந்து உடலில் வந்து சத்து குறைபாடுகள் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது கூட வந்து மனக்கவலை எப்பவுமே இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக வந்து பதட்டப்படுறது. ஸோ இதெல்லாமே அவங்களுடைய நரம்பு மண்டலத்தில் வந்து இந்த ஆமம் அப்படிங்கிறது தேங்கி இருக்குது, அதாவது வந்து கழிவுகள் வந்து தேங்கி இருக்கிறது. ஸோ இதனால் சரியான தூக்கமின்மை இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து டீடாக்சிஃபிகேஷனை பண்ணுறது வந்து நல்லது. இன்னும் சில நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறது, பிசிஓடி மாதிரி பிரச்சனை இருக்கிறது, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது, சர்க்கரை நோய் வந்து தொடர்ந்து வந்து அவங்களுக்கு அதிகமான அளவுக்கு வந்து கண்ட்ரோல்லே இல்லாமல் இருக்குது. இது எல்லாமே அவங்க உடம்புல நாளமில்லா சுரப்பிகளில் வந்து இந்த கழிவு நீக்கம் வந்து, அதாவது அவங்களுக்கு கழிவு தேக்கம் அடைஞ்சிருக்குங்கிறது அர்த்தம். அவங்களும் கழிவு நீக்கம் பண்ண வேண்டியது அவசியம்.
பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஆரம்ப கட்டமாக இந்த கழிவு தேக்கம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால, அதனால தான் நம்மளுடைய மருத்துவத்தில் வந்து நோயை வந்து சரி செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது முதல்ல கழிவு நீக்க முறையை வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லுவோம். இது நபரை பொறுத்து வந்து மாறுபடும். ஒரு சிலருக்கு வந்து டெய்லி வந்து எடுத்துக்கலாம். ஒரு வயதான நபராக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அஞ்சு முறைக்கு மேலே பேதியானாலும் அவங்களால தாங்க முடியாது. ஆனால் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து சர்க்கரை வியாதியோ ரத்த அழுத்தமோ வந்து இருக்குது, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க மிருதுவான ஒரு டீடாக்சிஃபிகேஷனை வந்து எடுத்துக்கலாம். இது டெய்லி எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசிஓடி ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன். ஏன்னா நாளமில்லா சுரப்பிகள் அப்படிங்கிறது நம்ம உடம்புல ரொம்ப ஒரு ஆட்டோமேட்டிக்காக செய்யக்கூடிய ஒரு வேலைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம உடலை பாதித்து மனதை பாதித்து அது நம்மளுடைய உணர்வுகளையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவங்க தொடர்ந்து ஒரு ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன் வந்து பண்ணலாம். ஸோ எனக்கு சாதாரணமாக ஒரு உடல் வலி தான் doctor இருக்குது, மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, ப்ளோட்டட்னஸ் இருக்குது, ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே தான் எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த டீடாக்சிஃபிகேஷன் எப்படி வந்து எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கவலை நிறைய இருக்கும். நிறைய பேர் வந்து திருஃபலா வந்து எடுத்துக்கோங்க, இல்லை வந்து நிறையா வந்து நம்ம ஒரு ஜூஸஸ் மாதிரிலாம் நம்ம எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதெல்லாமே வந்து இருக்குது. ஆனாலும் கூட சேஃபர் சைடாக ஒரு டீடாக்சிஃபிகேஷன் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் பூண்டு, ஜீரகம், அதே மாதிரி சீமை அகத்தி, பிரண்டை, வசம்பு இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்ந்த டீடாக்ஸ் சூர்ணமாக வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். இந்த டீடாக்ஸ் சூர்ணம் வந்து வயதானவர்கள், அதே மாதிரி வந்து நடுத்தர வயதில் இருக்கிறவங்க, இளைஞர்கள், இவங்க எல்லாருமே இந்த டீடாக்ஸை வந்து எல்லாருமே வந்து இதை எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். நைட்டில் இந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த டீடாக்ஸ் சூர்ணம் வந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் தேங்கக்கூடிய இந்த கழிவுகள்லாம் வந்து நீங்கி ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக நம்மளால் வந்து உணர முடியும். நல்லா பசி எடுக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து நல்லாவே வந்து செரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த டீடாக்ஸ் சூர்ணத்தில் வந்து சீமை அகத்தி அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த சீமை அகத்தியில் வந்து சென்னசைடு அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. இது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றி அங்கே வந்து தேவையான அளவுக்கு அந்த என்சைம்ஸை வந்து சுரக்க வைக்கிறதுனால இந்த குடலில் வந்து கழிவுகள் தொடர்ந்து தேக்கம் அடைகிறத நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், கொழுப்பை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகளில் வந்து இது தூண்டக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகளை வந்து தூண்டி அதை வந்து முறைப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி தான் சீரகம். சீரகம் அப்படிங்கிறதே வந்து சீர் அகம், நம்ம வயிற்றை வந்து அதை சீர்படுத்தக்கூடியது அதனுடைய தன்மை. இது வந்து நமக்கு செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள், மனது சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி தான் பிரண்டை அப்படிங்கிறது வந்து குடல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. நம்ம எலும்பு மூட்டுகளை வந்து பலப்படுத்தக்கூடியது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷனும் வந்து இதற்கு இருக்குது. அதே மாதிரி இந்த டீடாக்சிஃபிகேஷன் பண்ணக்கூடிய இந்த டீடாக்ஸ் சூரணத்தில் வந்து மணத்தக்காளியும் வந்து இருக்குது. இந்த மணத்தக்காளி வந்து கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடியது. கல்லீரலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வந்து வெளியேற்றுறதுக்கு இது ஒரு தூண்டுதலாக அமையும். ஸோ இந்த ஒரு மூலிகைகள்லாம் சேர்ந்த Detox சூர்ணத்தை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த கழிவு நீக்கம்ங்கிறது முறையாக வந்து நடக்கும். ஸோ நிறைய பேர் அடிக்கடி வந்து எனக்கு மலம் போகிறது வந்து ரொம்ப டயர்டாக்கும்னு பயப்படுறவங்க தாராளமாக இந்த Detox சூர்ணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது என்ன, யாருக்கெல்லாம் வந்து இது தேவைப்படும், இந்த டீடாக்சிஃபிகேஷன் பண்ணும் பொழுது என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம், அதே மாதிரி Detox சூர்ணம் வந்து எப்படி எடுத்துக்கணும், இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள்லாம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாத முகாம்கள். Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் ஒன்றாம் வாரம் இரண்டாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும், நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை மூன்று மணி வரை திருவண்ணாமலையிலும், ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.